அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இது பார்த்திங்கன்னா கோடியில் ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், நோய்கள், எதிரி தொல்லைகள் அனைத்தையும் நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நாள் அப்படின்னு இந்த நாளை சொல்லலாம். இன்னைக்கு நவம்பர் மாதத்தின் 12ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவுடைய வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு இன்னைக்கு அதிகாலையில் 4:47 அஷ்டமி திதியானது தொடங்கி இருக்குது. இது நாளை அதிகாலை 4:57 வரைக்கும் இருக்குது. அதாவது இந்த நாள் முழுவதும் நமக்கு அஷ்டமி திதி இருக்குது. அதுவும் தேய்பிறை அஷ்டமி. இதில் என்ன சிறப்பு? தேய்பிறை அஷ்டமிங்கிறது மாதத்தில் ஒரு முறை வந்துட்டு தானே இருக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணலாம். அது மாதிரி இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு அப்புறமா வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமியில தான் காலபைரவர் அவதரிச்சாரு அப்படிங்கிறதுனால இதை வந்து நாம் காலபைரவ அஷ்டமி அல்லது காலபைரவர் ஜெயந்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இவர் சிவபெருமானுடைய அம்சமாக கருதப்படுறாரு. மேலும் 8 வடிவங்களில் வந்து நமக்கு காட்சி தராருங்க. அதில் ஒவ்வொன்றுலையுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாகனத்தை கொண்டு இருப்பார். ஒரு காலபைரவர் பார்த்திங்கன்னா யானை வாகனம், அடுத்து சிம்ம வாகனம், அடுத்து நமக்கு தெரிஞ்ச நாய் வாகனம், அடுத்து குதிரை வாகனம், அடுத்து பசு வாகனம், அடுத்தது அன்னப்பறவை, அடுத்து மயில், அடுத்து கழுகு அப்படின்ட்டு 8 விதமான வாகனங்களை கொண்டவராக வந்து இருக்கிறாரு. மேலும் இவர் பார்த்திங்கன்னா மரணத்தின் கடவுள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இந்த இடத்துல மரணத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்ட்டு கிடையாது. நாம் அவருடைய பாதத்தில் சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா மரணமே அவரை கண்டு பயந்து நடுங்கும் சக்தி படைத்தவர் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல அர்த்தம். இப்போ சாதாரண மனிதர்களாகிய நாமே நம்மளுடைய பிறந்த நாள் அன்னைக்கு யாராவது ஏதாவது கேட்டாங்க அப்படிங்கும்போது நம்ம மனமும் வந்து அவங்களுக்கு உடனே வந்து அந்த உதவியை வந்து செய்வோம். ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் இல்லையா? அது மாதிரி தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலபைரவர் அவதரித்த ஒரு நாளாக இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம என்ன கேட்டாலும் அவர் கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு அப்படின்னே சொல்லலாம். இது குறித்து அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கு நிறைய விதமான முக்கியமான பரிகாரங்களெல்லாம் நான் சொல்லித்தரேங்க. அதில் ஒன்று ரெண்டாவது செஞ்சு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கோட நம்ம பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்கள்லேருந்தும் நமக்கு விடிவு காலம் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது முந்திரியை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா காலபைரவர் வழிபாட்டுக்காகட்டும் பரிகாரத்துக்காகட்டும் முந்திரியை வச்சு நம்ம செய்யும்போது நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதை சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, அசைவமெல்லாம் சாப்பிடல அப்படிங்கிறவங்க எந்த மாதிரி செய்யணும், பீரியட்ஸ் இருக்கிறீங்க, அசைவம்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறவங்களாம் எப்படி செய்யணும் என்பது குறித்து ரெண்டு விதமான பரிகாரத்தையும் நான் இதே பதிவிலே உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். சரி, இப்போ வந்து நம்ம இந்த எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் முழுவதுமே நமக்கு அஷ்டமி திதி இருக்கிறதுனால எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். காலபைரவர் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் மாலை நேரம் ரொம்ப ரொம்ப உகந்தது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் முடிஞ்சால் மாலை 5 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய ரெண்டு பரிகாரங்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ளே வந்துட்டு செஞ்சுருங்க. இன்னொன்றுக்கு வந்துட்டு டைமிங்கே கிடையாது, எந்த டைமில் வேணாலும் செய்யலாம். சரி, முதல்ல சுத்தமாக இருக்கிறவங்க எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல் வந்து தேவைப்படுதுங்க. ரெட் கலரில் உங்ககிட்ட நூல் இல்லைன்னா வெள்ளை நூல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் குங்குமம் பன்னீர் இல்லைன்னா குங்குமம் தண்ணீர் கலந்து கெட்டியான பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் இந்த வெள்ளை நிற நூலில் தோய்த்து எடுத்தீங்க அப்படிங்கும்போது அது வந்து சிவப்பு நிறமாக மாறிடும். இந்த மாதிரி பண்ணி கொஞ்சம் நேரம் வந்து உலர வச்சுக்கோங்க. அடுத்தது 8 முந்திரி பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ அந்த 8ஐயுமே நீங்கள் பூ கட்டுற மாதிரி இடைவெளி விட்டு கட்டணும். அதாவது ஒரு முந்திரி எடுத்து நல்லா சுற்றி ஒரு நாட் போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் இடைவெளி விட்டு இன்னொரு முந்திரியை வச்சு இன்னொரு முறை சுற்றி நாட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி 8 முந்திரியும் வந்துட்டு நீங்கள் கட்டி வச்சுருங்க. வீட்டில் சிவபெருமான் படம் இருந்தது அப்படிங்கும்போது சிவபெருமான் படத்துக்கு நீங்கள் இந்த மாலையை வந்து அணிவிக்கலாம். ஏன்னா சிவபெருமானுடைய அம்சம்தான் காலபைரவர். ஏன்னா காலபைரவர் படமெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வச்சுக்கலாம், காலபைரவர் வந்து வச்சுக்கூடாது. அதனால் நீங்கள் சிவபெருமான் படத்துக்கு இந்த மாலையை வந்து போடலாம். இல்லை நீங்கள் வந்து கோவிலுக்கு போவீங்க, உங்கள் ஊரில் வந்து சிவபெருமான் கோவில் இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அங்கே காலபைரவர் சந்நிதி வந்து இருக்கும். நீங்கள் அங்கே கூட கொண்டு போயிட்டு இந்த மாலையை வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டு வரலாம். இல்லை வீட்லேயே வழிபாடு செய்கிறவங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி சிவபெருமான் படத்துக்கு போடலாம். அல்லது ஒரு மண்ணகல் எடுத்துக்கோங்க, அதை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்து பஞ்சுத்திரி போட்டு நெய் ஊற்றிக்கோங்க, இல்லை நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இந்த விளக்கு ஏற்றி வச்சு இந்த விளக்கின் ஒளியில் காலபைரவர் வந்து ஆவாகனம் செய்ய சொல்லிட்டு அந்த விளக்கை சுற்றி நீங்கள் வந்து இந்த முந்திரி மாலையை வந்து போடலாம். இந்த மாதிரியும் கூட நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். இப்போ இந்த விளக்கை பார்த்த மாதிரியே நீங்கள் எனக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கணும்னு காலபைரவரை மனதார வந்து வேண்டிக்கோங்க. கூடவே நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் 8 முறை சொல்கிறது சிறப்பு. நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரமானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் காலகாலாய வித்மஹே காலதீத்தாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரசோதயாத். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு 8 முறை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இப்போ நீங்கள் சுவாமி படத்துக்கு இந்த முந்திரி மாலை போட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது இதை அப்படியே ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் விட்டுறலாம். இப்போ விளக்கை சுற்றி போட்டிருக்கிறீங்க அப்படிங்கும்போது இது நாளைய நாளில் நீங்கள் இதை எடுத்து காக்கை குருவிகளுக்கோ இல்லை எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுக்கறது சிறப்பு. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிவிடுங்க. கோவிலுக்கு கொண்டு போய் நம்ம மாலையை போட்டோம் அப்படிங்கும்போது நம்ம அதை அங்கேயே வச்சிடலாம். அர்ச்சகர் வந்து அதை தூக்கி பறவைகளுக்கு வந்து உணவாக கொடுத்துருவார்.
இது பார்த்திங்கன்னா பூஜை அறையில் செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம். அடுத்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களும் மற்ற மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படிங்கும் போதும் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும் போதும் இதே முந்திரியை வச்சு எப்படி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதே சிவப்பு நிற நூல் தான் நமக்கு தேவைப்படுது. அடுத்தது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரும் நமக்கு தேவைப்படுது. அடுத்து ஒரே ஒரு முந்திரி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யார்ட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. மனசுக்குள்ளாரியே காலபைரவரை வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ இந்த முந்திரி பருப்பில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்த அந்த சிவப்பு பேனாவை பயன்படுத்தி 808 அப்படிங்கிற மணி அட்ராக்ஷன் நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதனுடைய பின்புறம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த 808 ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அந்த சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி வந்து அஷ்டமி திதியாக இருக்குது. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதி. அடுத்தது இது பாருங்க, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய 26ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 6ங்கும் போது நமக்கு 8ன்னு வந்து அமையுது. இப்படி அஷ்டமி திதி 8ங்கிற கூட்டுத்தொகையில் தேதியில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு வந்து சொல்லலாம். அதனால் இந்த நம்பரை நம்ம பயன்படுத்துகிறோம். இன்ஃபினிட்டி சிம்பிள் எப்போவுமே அஷ்டமி திதி அன்னைக்கு நான் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் நம்ம இங்கே வந்து போட்டுக்கிறோம். போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்ல நூல் போட்டு சுற்றிக்கோங்க. அதாவது இந்த நம்ம எழுதியிருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்ல நூல் போட்டு சுற்றிட்டு இதில் நீங்கள் 8 முடிச்சு வந்து போடுங்க. சரிங்களா? 8 முடிச்சு எண்ணிக்கிட்டே வந்து போடுங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த முந்திரியை வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். பணம் உங்ககிட்ட நிறைய இருக்கிற மாதிரி நீங்கள் இமேஜினேஷனும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த முந்திரியை உங்களுடைய பர்ஸில், பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதாவது இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அடுத்த தேய்பிறை அஷ்டமி வரைக்கும் இது உங்ககிட்ட அப்படியே இருக்கட்டும். அடுத்த தேய்பிறை அஷ்டமி நாளில் இதை நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்து உணவாக கொடுத்துடலாம். மேலும் இந்த நாளில் உங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தெருநாய்களுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாவது வாங்கி நீங்கள் போடுறது அற்புதமான பணவரவு கொடுக்கும், கர்ம வினைகளை போக்கும், பாவங்களை வந்து போக்கும். அதனால் இன்றைக்கி பசுவுக்கோ தெருநாய்களுக்கோ நீங்கள் கோதுமையினால் ஆன உணவை வந்து தானமாக கொடுக்கறது சிறப்பு. அதனால் சப்பாத்தி, ரஸ்க்கு இல்லைன்னா கோதுமையினாலான பிஸ்கட்லாம் இருக்குது இல்லையா, அதில் ஏதாவது ஒன்று வாங்கி நீங்கள் அவசியம் வந்து தானம் கொடுங்க. இதன் மூலமாக காலபைரவருடைய பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும், கஷ்டங்கள் வந்து நீங்கும். அவசியமாக இப்போ நான் சொன்ன பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. இந்த பரிகாரங்கள் குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.